அன்பின் உள்ளங்களை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்று இந்த வருடத்தின் முப்பத்தோராவது நாள், இன்னும் சொல்ல போனால் ஒரு மாதத்தின் முடிவின் நாள். இன்றோடு ஜனவரி மாதம் முடிவுக்கு வருகின்றது. நாளை பிப்ரவரி மாதத்திற்குள் காலடி பதிக்கப் போகின்றோம். அப்படி இன்னும் ஒரு புதிய மாதத்திற்குள் நாம் காலடி பதிக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட மனநிலையோடு செல்ல வேண்டும்? இதோ அதற்கான பதிலை ஆண்டவராகிய தெய்வம் உங்களுக்கு கட்டளையிடுகின்றார். உங்களை பார்த்து அவர் சொல்லுகின்றார், பரிவு உள்ளவர்களாக இரக்கம் உள்ளவர்களாக வாழ்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு. என்ன பரிவு, அதாவது இரக்கம் என்பது கடவுளுக்கே சொந்தமான குணமாகும். அந்த கடவுளின் குணத்தோடு உங்களை வாழும்படி அவர் அழைக்கின்றார். தனிப்பட்ட நபராக, குடும்பமாக இரக்கத்தோடு வாழ்ந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு நீங்க இரக்கத்தோடு வாழுகின்ற பொழுது நாளை அதே இரக்கம் உங்க வாழ்க்கை மீது இறைவனிடமிருந்து இறங்கி வரும். எனவே இந்த மாதத்தின் இறுதி நாளாகிய இன்று இரக்க சிந்தை உள்ளவர்களாக, பரிவு உள்ளவர்களாக வாழ்ந்து கொள்ளுங்கள். அந்த பரிவையும் இரக்கத்தையும் தூக்கி கொண்டு நாளை மலரவிருக்கும் புதிய மாதத்திற்குள் கடந்து செல்ல ஆண்டவர் அழைக்கின்றார். அவரது அழைப்பிற்கு செவிசாய்த்தவர்களாக வாருங்கள். இரக்கத்தின் சீலர்களாக வாழ்ந்து கொள்வோம். ஆமென்.